இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மத்திய கிழக்கு வங்கக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய மேற்கு மற்றும் அதை ஒட்டியுள்ள தெற்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியது. அது மேலும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்ற நிலையில் இன்று மாலை அது புயலாக மாறியுள்ளது. காலை உருவாக வேண்டிய புயல் தாமதமாக மாலையில் உருவான நிலையில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றதை இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த புயலுக்கு ரேமல் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. புயலாக உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடமேற்கில் பன்னிரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது. இது நாளை தீவிர புயலாக மாறி நள்ளிரவு வங்காளதேச கேப்புபாராவிற்கும் மேற்கு வங்க சாகர் தீவுக்கும் இடையே கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. புயல் கரையை கடக்கும் போது தரைக்காற்று மணிக்கு நூற்று பத்து முதல் நூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே நூற்று முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இந்த ரேமல் புயலால் தமிழகத்துக்கு பாதிப்பு இல்லாத நிலையில் வடகிழக்கு மாநிலங்களில் அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை அசாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம், மணிப்பூர் மாநிலங்களில் இருநூறு மில்லிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது.